Welcome to T G O T N P S C. நம்ம இளங்குமரனார் தமிழ்வளம் புக்குடைய பார்ட் டூ வீடியோ வந்து முடிச்சிருக்கோம். அது வந்து இகரத்தில் வந்து முடிச்சிருப்போம். ஸோ இந்த வீடியோவில் இ, உ, உ இந்த மூணு எழுத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஈகாரம் பிறக்கும் இடம் இது ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றா கூட பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து உதடு குவிதலால் பிறக்கும் எழுத்துக்கள். உதடு குவிவது உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த அஞ்சு எழுத்தும் வந்து உதடு குவிவதால் பிறக்கிறது. இதுவும் ஸ்கூல் புக்லேயே பார்த்துருப்போம். ஸ்கூல் புக்கில் பார்த்த கொஷின், அதாவது டாப்பிக்லாம் வந்து நம்ம விட்டுடலாம். அதெல்லாம் பார்த்து வந்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அது நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும். அதே மாதிரி தான் உடம்படு மெய், ஈயும் இவ்வும் வரும். இ, இ, ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும் வரும். இது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து உடல்நிலை மெய் மயக்கம், இதுவுமே நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தது தான். இப்போ உடன் அதில் ஸ்கூல் புக்கில் வந்து கொஞ்சம் ஈஸியாக கொடுத்துருப்பாங்க, இதில் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதான் ஒன்று. உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னா க, ச, த, ப இந்த நாலு எழுத்துமே வந்து அதோட இப்போது இக்கு வந்ததுன்னா கா தான் பக்கத்தில் வரும். அதே மாதிரி சா இச்சு வந்ததுன்னா பக்கத்தில் சா தான் வரும். அந்த மாதிரி வந்து அதோட எழுத்து கூடவே சேர்ந்து வரும். அதுதான் வந்து உடல்நிலை மெய்மயக்கம். அடுத்து வந்து வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் வந்து ராவும் ழாவும் வரும். இப்போது அது வந்து பார்த்தோம்னா வேறு எழுத்து கூட வந்து ஒன்றா வரும். இப்போ இர் இரு அப்படின்றது வந்து வேறு ஒரு எழுத்து கூட, இப்போ தா கூட வரலாம். அந்த மாதிரி இப்போ இழு வந்து பார்த்தோம்னா அதுவும் வந்து வேறு எழுத்து கூட வந்து வாழ்க, இப்போ வா இழுக அப்படின்னு வருதா, அப்போ கா வேறு எழுத்து கூட தானே வருது. அப்போது அந்த எழுத்து வந்து வேறு ஒரு எழுத்தோடு வந்து சேர்ந்து வந்ததுன்னா அது வேற்றுநிலை மெய்மயக்கம். அதே எழுத்தோடையே இப்போ இக்குன்றது கா கூடயும் இச்சுன்றது சா கூடயும் இத்துன்றது தா கூடயும் சேர்ந்து வந்ததுன்னா அதுதான் உடல்நிலை மெய்மயக்கம். அதே மாதிரி ஈரற்று மெய்மயக்கம்னு சொல்லிட்டு யா, ரா, ழா இந்த மூணு எழுத்தையுமே வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் தெரிஞ்சாலே வந்து போதும். இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்லை நமக்கு. அடுத்து உயிர் அளபடை. உயிர் அளபடை நமக்கு எத்தனைன்னு தெரியும்? மூணுன்னு தெரியும். ஒன்று வந்து செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. இந்த மூணு தான் நமக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இருபத்தி ஒன்று. இப்படி கூட வந்து கேட்கலாம். இருபத்தி ஒரு எழுத்து கொடுத்துருக்காங்க. உயிரளபடை மொத்தம் இருபத்தி ஒன்று எப்படின்னு பார்க்கலாம். இந்த அளபெடுக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து பார்த்தோம்னா மொத்தம் ஏழு சொல்லியிருப்பாங்க. மொத்தம் ஏழு எழுத்து வந்து அளபெடுக்க போகுது. அந்த ஏழில் என்னென்ன எழுத்துலாம் இருக்கும்? ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, ஏதாவது விட்டுட்டேன்னா ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ. ஸோ இந்த ஏழு எழுத்து இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஔ வந்து தெரியும் நமக்கு ஏற்கனவே. ஔ அப்படின்ற எழுத்து சொல்லுக்கு வந்து முதல்ல மட்டும்தான் வரும், நடுவுலையோ கடைசிலேயோ வந்து வராதுன்றது நமக்கு தெரியும். அப்போ முதல்ல மட்டும்தான் வரும் அப்படின்றது அதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு ஒரே ஒரு விதமாக வந்து அதை அளவெடுக்கக்கூடியது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற இருக்கக்கூடிய அந்த ஆறு எழுத்தும் சொல்லுக்கு முதல்லையும் வரும், அப்புறம் வந்து இடையிலையும் வரும், கடையிலையும் வரும். அப்போது அந்த ஆறு எழுத்துமே மூணு டைப்பாக வந்து அளவெடுக்க போகுது. அப்போ ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு விதமாக வர்றதுனால அது ஒன்று. மொத்தமாக சேர்த்தா அந்த நெட்டெழுத்துக்கள் வந்து பத்தொன்பது விதமாக வந்து அளவெடுக்க போகுது அப்படின்றத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னிசை அளபடையும் சொல்லிசை அளபடையும் அந்த ரெண்டையும் சேர்த்து பத்தொன்பது ப்ளஸ் ரெண்டு மொத்தம் இருபத்தி ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது உயிரளபடை மொத்தம் இருபத்தி ஒன்று. அடுத்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, இது தெரிஞ்சது தான். அடுத்து உயிர் முன் வல்லினம் புணர்தல். இப்போது உயிரெழுத்துக்கு உயிரெழுத்து வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி வல்லினம் புணர்தல் அப்படின்றது ஜென்ரலாகவே வரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இயல்பினா இயல்பினாலாவது விதியினாலாவது மொழிக்கு ஈறாக நின்ற உயிர்களின் முன், மொழிக்கு ஈறாக நின்ற உயிர் பார்க்கலாமா? மொழிக்கு ஈறாக ஆட, அதில் ஆள முடியுதா? மொழிக்கு ஈராக இருக்கக்கூடிய அந்த உயிர் எதுனா ஆ இதில். அதே மாதிரி நேற்றை ஐ, வாழை ஐ, மர அது ஐ. ஸோ இது வந்து கடைசி உயிராக முடியுது. அதுக்கு முன்னாடி வருமொழி முதலில் வருகின்ற காசா தாப்பாக்கள், வருமொழி முன்னாடி வருகின்ற காசா தாப்பால இங்கே சா வருது, இங்கே பா வருது, இங்கேயும் பா வருது, இங்கே கா வருது. ஸோ இந்த மாதிரி காசா தாப்பா வரும்போது பெரும்பாலும் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும்னா மேக்ஸிமம் வந்து வரப்போகுது. ஆனால் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வரும்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரி வரக்கூடிய இது வந்து எல்லா இடத்துலையும் வராது, ஏதோ ஒரு சில இடத்துல வந்து வராமல் கூட போகலாம். அதனால தான் அங்கே பெரும்பாலும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆடச் சென்றான், ஆட சென்றான், அது ஆள முடியக்கூடிய வினையெச்சம். ஸோ அகர அகர இகர ஈற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும்னு படிச்சிருப்போம். அதே மாதிரி உகர ஈற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாதுன்னு படிச்சிருப்போம். ஸோ ஆளச் சென்றான், அதில் ஆள முடியறதுனால வல்லினம் மிகும். இதே வந்து வந்து சென்றான் அப்படின்றதுல அந்த இடத்துல வல்லினம் மிகக்கூடாது. ஓகே, அடுத்து உயிர்மெய் எழுத்து தோன்றும் விதம், இது நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம், படித்து பார்த்தீங்கனாலே புரிஞ்சிடும். அடுத்து உயிர் முன் உயிர் புணர்தல், உயிர் முன் உயிர் புணர்தல். இப்போ உயிரெழுத்து நிலைமொழியோட இறு இறுதியில் உயிரெழுத்து இருந்து வருமொழியோட முதல்ல வந்து உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த இடத்துல சேர முடியாது, அதனால உடம்படுமை தோன்றுன்றது கான்செப்ட் நமக்கு தெரியும். இப்போது கிளியில் ஈல முடியுதா, இங்கே ஆ வருது. இப்போ இது சேர்க்க முடியாது, அதனால இ இ ஐ இ இ ஐ வழி எவ்வும். அப்போ இங்கே வந்து என்ன வரப்போகுது?
ஈ வந்து வரப்போகுது. அப்போது கிளி, கிளி அழகுன்னு வரணும். அது வந்து இது ரெண்டும் சேர்ந்து ஈயு கூட்டல் ஆ யான்னு வரப்போகுது. அப்போ கிளி அழகு அப்படின்ட்டு வந்துடும். அதே மாதிரி தான் தீ கூட்டல் எரிந்தது, தீ எரிந்தது. மலை கூட்டல் அழகிது, மலை அழகி. இப்போது இந்த இடத்துல ஐ வருது. இ இ ஐ இந்த மூணு எழுத்தும் வந்தால் ஈ தான் வந்து உடம்படுமையாக வரப்போகுது. இந்த இடத்துல ஈ கூட்டல் ஆ யான்னு வந்துடும். அடுத்து பல கூட்டல் அணி பலவணி. இந்த இடத்துல நம்ம பல கூட்டல் வணி, பல கூட்டல் வணின்னு கூட நம்ம பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து பல கூட்டல் அணி இது கூட பரவாயில்லை. கீழே இருக்கிற எழுத்து பாருங்கள், பலா கூட்டல் இலை தான் பலா விலை. நம்ம இதை பிரித்து எழுதுக கேட்கும்போது பலா கூட்டல் விலைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நம்ம அதை எடுக்கக்கூடாது. பலா கூட்டல் இலை தான் பலா விலை. இது எப்படின்னா இப்போது பலா ஆள முடியுது. இப்போ இ இ ஐ வந்துச்சுன்னா தான் உடம்படு மெய்யா ஈ வரணும். ஏனைய வந்துச்சுன்னா இவ்வு வரணும். அப்போது இவ்வும் ஈயும் சேர்ந்து வியா மாறுது. அந்த இடத்துல இவ்வும் ஈயும் சேர்ந்து வியா மாறுது. அப்போது விலை அப்படின்றது இலைன்றது தான் விலையாக மாறுதுன்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியணும். இது இந்த ரூல் வந்து நம்ம அடிக்கடி பார்க்கும்போது தான் ஞாபகம் வரும். பலா விலையை பிரித்தா பலா கூட்டல் இலைன்னு தான் பிரிக்கணும். அதே மாதிரி பல வணியை பிரித்து பல கூட்டல் அணின்னு தான் பிரிக்கணும். அடுத்து திருக்கூட்டல் அடி திருவடி. இதெல்லாம் நம்ம வந்து பிரிக்கிறது ஈஸியாக பிரிச்சுடுவோம். திருக்கூட்டல் வடி திருவடி. பூ அரும்பு பிரிக்கும்போது பூ கூட்டல் அரும்பு. நோ நொவ்வழகிது அப்படின்றது நோ கூட்டல் அழகிது, நொவ்வழகிது. அந்த இடத்துல இவ்வு வந்து எக்ஸ்ட்ரா வருது, நொவ்வழகிது சேர்த்து எழுதும்போது. அடுத்தது கோவழகு, கோவழகு கோ கூட்டல் அழகு. கவ்வழகு கவ் கூட்டல் அழகு. அடுத்து அவனே அழகன் அப்படின்றது அவனே கூட்டல் அழகன் பிரிப்போம். இந்த இடத்துல பாருங்க ஏல வருது. ஏல வரும்போது ஈயும் வரும் இவ்வும் வரும், ரெண்டு மாதிரியுமே வரும். அப்போ அவனே அழகன்னும் எழுதலாம், அவனே வழகன்னும் எழுதலாம். அடுத்தது தே கூட்டல் அடியால் தேவடியால், தேவடியால்னு எழுதலாம், தேயடியால்னு எழுதலாம். அடுத்தது உரி சொற்களின் முன் வல்லினம் புணர்தல். இதில் இந்த வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வார்த்தையெல்லாம் வந்து எதில் வந்து உரி உரிச்சொல் வந்து இல்லாத சொல்லி தொடர் வந்து எது அப்படின்னு கூட கேட்கலாம். இப்போ தவ பெரியோன் பார்க்கும்போதே தெரியுது, பெரியோன் தான் தவ பெரியோன் அப்படின்றாங்க. அப்போ அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க, அது உரிச்சொல். அடுத்தது குழக்கன்று. இது இதில் வித்தியாசமான வார்த்தைகளே இந்த குழக்கன்று, கடிக்கமலம், கடிக்கா, கமஞ்சுள் இதெல்லாம் ஒரு நார்மல் வார்த்தை மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அதை எடுக்கும்போது அது ஒரு உரிச்சொல் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க மாட்டோம். மற்றது பாருங்கள், தடக்கை, கை ஒரு பெரிய கை, தடை அப்படின்னா கொஞ்சம் பெருசு அப்படின்ற மாதிரி தெரியும், ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம். அப்போ தடக்கை அப்படின்னா பெரிய கை, தடந்தோல் அப்படின்னா பெரிய தோல், நனி பேதை, நனியெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இந்த நனி பேதை இதெல்லாம் வந்து வந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிடுவோம். மற்ற இருக்கிறதெல்லாம் வந்து ஓ கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த கடிகா, கடிகான்றது ஒரு சாதாரண ஒரு எழுத்து, ஒரு சொல்லை குறிக்கிற பொருள் மாதிரி இருக்குது. கடிகான்றது ஒரு காயை குறிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து ஒரு உரிச்சொல்லா அப்படின்றது நமக்கு டவுட் வரும். ஸோ இதுக்கெல்லாம் தான் வந்து நம்ம ஷார்ட்கட் வந்து போட்டுக்கணும். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம். ஃபஸ்ட்டு குழக்கன்று. இந்த குழக்கன்று அப்படின்றது பாருங்கள், குழ அப்படின்னா குழந்தைன்னு வச்சுக்கலாம். ஸோ குழக்கன்றுனா கன்றுனாலே குழந்தை தான், அந்த மாட்டோடைய கன்று வந்து சொல்லுவோம். அதுலேயே குழக்கன்று அப்படின்னா குழந்தை, அது குழந்தைய ஜென்ரலாக குழந்தைன்னு வச்சுக்குவோம். குழன்றது ஒரு உரிச்சொல்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ குழந்தை அப்படின்றது குழந்தை வந்து சேட்டை பண்ணும், அப்போ நான் உன்னை தோலை உரிச்சிடுவேன், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குழந்தைனாலே உரிச்சிடுவோம் அதை. ஸோ அதனால் வந்து குழன்றது ஒரு உரிச்சொல். அடுத்து கடிக்கமலம், கடிக்கா. இப்போது கடிக்கமலம்ல கடி வந்து அந்த கடின்ற வார்த்தையை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ கடிக்குது, குழந்தைங்க வந்து என்ன பண்ணிடும், நம்மளை கடிச்சிடும். அப்போ கடிக்கும்போது ரொ நல்லா வந்து கடிச்சிடுவாங்க குழந்தைங்க. அப்போ கடிக்கும்போது நம்ம தோலே பிச்சுக்கும், அதாவது உரிச்சிக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ தோலே உரிச்சிக்குது, அப்போ குழந்தைங்க கடிச்சா, அப்போ கடிச்சா தோல் உரிச்சிக்கும், அப்போ உரிச்சொல். அடுத்து கடிக்கா, இது வந்து முழுசாக ஒரு காயே வந்து நம்ம ஜென்ரலாக சொல்லும்போது அப்படி தான் நினச்சிடுவோம். ஆனால் கடிக்கா அப்படின்றது ஒரு காயின்றது தானே மீனிங் வரும். காய்க்கு தோல் வந்து இருக்கும். அப்போ அந்த தோலை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், உரிப்போம். காய்னாலே தோல் இருக்கும், அதோட தோலை உரிப்போம். அப்போ கடிக்காவுடைய தோலை உரிக்கிறோம். அப்போ உரினா உரிச்சொல். அடுத்தது கமஞ்சூல். இந்த கமஞ்சூல் அப்படின்னா சூல், சூலகம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சூல், சூலகம், அடுத்து வந்து மகரந்தம், இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுவுமே வந்து ஒரு காய் சம்மந்தப்பட்டு வர்றதுனால அந்த சூல் வந்து நம்ம உரிப்போம், அந்த சூலகத்தை வந்து உரிப்போம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போது சில காயில் வந்து பார்த்தோம்னா சூலகமே வந்து ஒரு கனியாக உருவாயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சயின்ஸில் படிப்போம். அப்போ சூல் வந்து ஒரு கனி சம்மந்தப்பட்டது தான். அப்போ அது தோலை வந்து நம்ம உரிப்போம், அப்போ அது ஒரு உரிச்சொல். அடுத்து கழி கண்ணோட்டம். கண்ணோட்டம்னு வந்துருச்சு. ஸோ கண்ணோட்டம்ன்றது ஒரு வார்த்தைன்னு தெரியும். அது என்ன கழி கண்ணோட்டம்? ஏதோ ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணி சொல்ல போகிறாங்க, அந்த இடத்துல ஏற்றி சொல்கிறாங்க, அதான் கழி கண்ணோட்டம். அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அது ஒரு உரிச்சொல் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த சைடு இருக்கிற வார்த்தைகள்லாம் நம்ம ஷார்ட்கட் வந்து பார்த்தாச்சு. ஆனால் இது இந்த மாதிரி கேட்காம இப்போது தவ, குழ, கடி, தடை இந்த மாதிரி வந்து இதில் எது வந்து உரிச்சொல் கிடையாது அப்படின்ற மாதிரி கேட்கலாம் இல்லையா? ஸோ இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு தெரிஞ்சால் தான் அது வந்து உரிச்சொல்னு நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ இதுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வார்த்தை தவ. இப்போது தவ அப்படின்றது, இப்போது தவம் பண்ணுறாங்க அப்படின்னா தவம் பண்ணுற முனிவர்கள் சிலர் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து இல்லாமல் தவம் பண்ணுவாங்க. அப்போது அவங்க ஆடையை வந்து உரிச்சிடுவாங்க. அப்போ தவம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆடையை உரிச்சிடுவாங்க, ஆடையை வந்து அகற்றிடுவாங்கன்றது தான் அப்படி சொல்கிறேன். அடுத்தது க குழ அப்படின்னா குழந்தைங்க வந்து தப்பு பண்ணுவாங்க, தோலை உரிச்சிடுவோம் அப்படின்ற சொல்லுவோம் இல்லையா? அப்போ குழனாலே உரித்தல். அடுத்தது கடி, கடிச்சாலும் தோல் வந்து உரிச்சிக்கிட்டு வந்துடும். அப்போது கடினா உரிச்சொல். அடுத்து தடை. இப்போது தடை அப்படின்னா தடிக்கு விழுறது. இப்போது தடிக்கு விழுந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? எங்கேயாச்சும் தேய்ச்சிக்கிட்டு தோல் வந்து உரிச்சிட்டு வந்துடும். அடுத்தது கம. இப்போ கம அப்படின்றது வந்து கம கமன்னு வாசம் வர்றது. இப்போது குழம்பு வைக்கிறாங்க, குழம்பு வந்து நல்லா வாசமாக வருது அப்படின்னா கம கமன்னு வாசம் வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அது மூடி போட்டு மூடி வச்சுருந்தாங்கன்னா உடனே போயிட்டு ஓப்பன் பண்ணி என்ன குழம்பு, எவ்வளோ வந்து நான்வெஜ்ஜா இல்லை வேறு ஏதாவது அப்படின்ற மாதிரி வந்து பார்ப்போம். அப்போ அதை போயிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறத நான் உரிச்சு பார்க்குறதுன்ற மாதிரி சொல்கிறேன் ஷார்ட்கட்டாக. அப்போ கம கமன்னு வாசம் வந்தால் உடனே போய் உரிச்சு பார்த்துருவோம் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நனி வந்து நமக்கு தெரியும். அப்புறம் கழி. இப்போ கழி அப்படின்னா மரக்கிளையெல்லாம் வந்து கழிப்பாங்க. அப்போ மரக்கிளையை கழிக்கும் போது அதை அந்த அதோடைய தோல் இருக்கும்ல, மரத்தோட தோல், அதை வந்து மரப்பட்டைன்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணும்? கொஞ்சமாக வந்து உரிச்சிக்கிட்டு வந்துடும். அப்படியே மரக்கிளையை கழிக்கும் போது மரப்பட்டை, அந்த பட்டை வந்து அதோட தோல் வந்து உரிச்சிக்கிட்டு வந்துடும். அப்போது கழிக்கும் போதும் அந்த தோல் உரிச்சிக்கிட்டு வந்துடும். மரத்தோட தோல் உரிச்சிக்கிட்டு வருது இல்லையா, அதனால் அது வந்து ஒரு உரிச்சொல். அடுத்து ஊன் என்பதற்கு சிறப்பு விதி. ஸோ ஊன் என்பதற்கு சிறப்பு விதி. இந்த ஊன் பாருங்கள், ரெண்டு சுழி இன்னில் வந்து முடியுதா? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஊன் எனும் பெயரினுடைய இறுதி நகரம், அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த இன்னை தான் இறுதி நகரம்னு சொல்கிறாங்க. வேற்றுமையில் இயல்பாகும். இது இந்த ஊன் வந்து ரெண்டு சுழியினில் முடிஞ்சு இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா தீமை தீயில ஸ்டார்ட் ஆகுதா? இதே ரூல்ஸ் வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, லெவன்த் ஓல்டு புக்கில். ஸோ நம்ம அந்த எக்ஸாம்பிளை பார்த்துட்டு வந்து இதை பார்க்கலாம். ஓகே, இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள். அதே மாதிரி பாருங்கள், அதில் ஊன் வந்துச்சா, இதில் வந்து பொன் அப்படின்னு வருது. அதே ரெண்டு சுழியினில் தான் முடியுது. பக்கத்துலேயே பொன் கூட்டல் தீது, தீது அப்படின்றதுல தா வருது. ஸோ இந்த இன்னில் முடிஞ்சு இந்த ரெண்டு சுழியினில் முடிஞ்சு தா தால வந்து ஸ்டார்ட் ஆச்சு, வருமொழி வந்து தால ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த அந்த தா வந்து பார்த்தோம்னா ராவாக மாறும். ஒருவேளை அது நால நால ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த நா வந்து ரெண்டு சுழி நாவாக மாறும். இதுதான் ரூல்ஸ் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது. அதாவது நிலைமொழியில் வந்து ரெண்டு சுழியினில் முடிஞ்சு வருமொழி வந்து தாலையோ நாலையோ ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதுக்கு மட்டும் ஸ்கூல் புக்கில் ரூல் கொடுத்துருக்காங்க. ஸோ தால ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த தா வந்து ராவாக மாறும். நால ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது ரெண்டு சுழி நாவாக மாறும். இது ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதான் பொன் கூட்டல் தீது பொன்றீதுன்னு ஆகுது, பொன் கூட்டல் நன்று பொன்னன்று அப்படின்னு சொல்லி மாறுது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த புக்கில் இருக்கிறதுக்கு போகலாம். இப்போது இது ஸ்கூல் புக்கில் வந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஊன் கூட்டல் தீமை. ஊன் ரெண்டு சுழியினில் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் தாளை வந்து ஸ்டார்ட் ஆகுது. தாளை ஸ்டார்ட் ஆகுறதுனால அது என்னவா மாறும்னா ராவா மாறும். அப்போது ஊன் கூட்டல் தீமை ஊன் ரீமை. அடுத்தது ஊன் கூட்டல் பெருமை. ஊன் கூட்டல் பெருமை ஊன் பெருமை. ஏன்னா ஸ்கூல் புக்கில் வந்து தா வந்தால் எப்படி இருக்கும், நா வந்தால் எப்படி இருக்கும்னு மட்டும் தான் ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற எந்த வார்த்தைக்கும் வந்து கொடுக்கல. இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊன் எனும் பெயரினுடைய இறுதி நகரம் வேற்றுமையில் இயல்பாகும். இந்த நா மட்டும் சேஞ்ச் ஆகாதுன்றது தான் இந்த புக்கில் கொடுத்துருக்கிற ரூல்ஸ். ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கறத வச்சு பார்த்தாலும் அதை வந்து அப்படியே தான் இருக்கும். தா நா வந்தால் மட்டும்தான் வேறுபடுமே தவிர வேறு எந்த எழுத்து வந்தாலும் வேறுபடாது. அப்போது ஊன் கூட்டல் பெருமை ஊன் பெருமை. இதே மாதிரி பின்னாடி ஒரு வார்த்தை வந்து வரும். இந்த ஊன் எப்படி வருதோ அதே மாதிரி குயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும். அதே ரூல்ஸ் தான். இந்த இன்னு வந்து சேஞ்ச் ஆகாது அப்படின்ற மாதிரி வரும். ஸோ ஊன் குயின், பின்னாடி வரக்கூடிய அந்த குயின், இந்த ரெண்டு வார்த்தையுமே ஒரே ரூல்ஸ் தான். அந்த இன்னு வந்து சேஞ்ச் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதாவது ஈ வரையும் முடிச்சு வச்சுருந்தோம். இப்போ வந்து உகரம் வரையும் முடிச்சாச்சு. உ உ இந்த ரெண்டுமே வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்தோம்னா அந்த ஏ ஃபுல்லாகவே வந்து பார்க்கலாம். இதுக்கப்புறம் வர்றது வந்து நம்பர்ஸ். அந்த ரெண்டு நம்பரை வந்து கூட்டினா எப்படி வரும் அந்த மாதிரியெல்லாம் வரும். அது கொஞ்சம் வந்து ட்விஸ்டடாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you.